ஆடு மேய்க்கும் தாவீது எப்படி அரசனானான்? என் அன்பு குட்டி செல்லங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கழுதையை தேடி சென்ற சவுல் எப்படி அரசனானான் என்று பார்த்தோம் இல்லையா? சவுல் ஒரு நல்ல ராஜாவாக இருக்கவில்லை. சவுல் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் போனதால் கடவுள் தீர்க்கதரிசி சாமுவேலிடம் புதிய ராஜாவை தேர்ந்தெடுக்க வேண்டிய நேரம் இது என்றார். எட்டு மகன்களை கொண்ட ஒரு தந்தையான ஈசாய் என்ற மனிதனை சந்திக்க கர்த்தர் சாமுவேலை பெத்லெஹேம் என்ற சிறிய ஊருக்கு அனுப்பினார். கடவுள் சாமுவேல் கிட்ட ஈசாயின் மகன்கள்ல யார் புதிய ராஜாவாக இருப்பார்கள் என்பதை நான் உனக்கு காண்பிப்பேன் என்றார். சாமுவேல் பெத்லெஹேம்க்கு வந்தபோது அவன் ஈசாயிடம் சென்று அவனையும் அவன் மகன்களையும் ஒரு விருந்துக்கும் அதன் பின்பு ஒரு வழிபாட்டு நேரத்திற்கும் அழைத்தான். அவர்கள் சாமுவேலை சந்தித்தனர். சாமுவேல் ஈசாயின் மகன்களை பார்த்தான். அவர்கள் அழகான இளைஞர்களாக இருந்தனர். ஒருவருக்கு எலியாப் என்று பெயர். ஒருவேளை எலியாப் உயரமாகவும் வலிமையாகவும் அழகாகவும் இருந்திருக்கலாம். ஏனென்றால் சாமுவேல் தனக்குள் நிச்சயமாக இவரை தான் கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னான். ஆனால் கடவுள் சாமுவேலிடம் ஒரு நபரின் தோற்றத்தையோ அல்லது அளவையோ பார்க்காதே, ஏனென்றால் இவரை நான் தேர்ந்தெடுத்தவர் அல்ல. மனிதர் ஒரு நபரின் வெளிப்புறத்தை பார்க்கிறான், ஆனால் நான் இருதயத்தை பார்க்கிறேன் என்றார். ஈசாய் தனது ஒவ்வொரு மகனையும் சாமுவேலுக்கு அறிமுகப்படுத்தினார். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு சிறுவர்கள் சாமுவேலுக்கு முன்னால் நடந்து சென்றனர். ஆனால் சாமுவேல் ஒவ்வொருவரையும் பார்த்த பிறகு கடவுள் இல்லை இல்லை, இவன் இல்லை என்றார். சாமுவேல் இறுதியாக ஈசாயிடம், உனக்கு இன்னும் மகன்கள் இருக்கிறார்களா என்று கேட்டார். ஈசாய் சொன்னான், எனக்கு இன்னும் ஒரு மகன் இருக்கிறான், ஆனால் அவன் ஒரு சிறுவன், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று கூறினார். சாமுவேல் ஈசாயிடம், தயவு செய்து போய் அவனை அழைத்து வா என்று கூறினார். ஈசாய் தன் இளைய மகன் தாவீதை அழைத்து வந்தார். தாவீது வந்து சாமுவேல் அவரை பார்த்தபோது இஸ்ரவேலின் புதிய ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இவரே என்பதை அறிய சாமுவேலுக்கு கடவுள் உதவினார்.
கடவுள் தாவீதின் அளவையோ அல்லது அவரது பலத்தையோ பார்க்கவில்லை. மாறாக கடவுள் தாவீதின் இருதயத்தையே பார்த்தார். தாவீது தன்னை நேசிப்பதை கடவுள் அறிந்திருந்தார். கடவுள் சாமுவேலிடம் அவரை அபிஷேகம் செய், ஏனென்றால் அவர்தான் ராஜா என்று கூறினார். சாமுவேல் எண்ணெய் நிரப்பிய ஒரு ஆட்டுக்கடாவின் கொம்பை எடுத்து தாவீதின் தலையில் ஊற்றினார். இது தாவீது இஸ்ரவேலின் புதிய ராஜாவாக மாறுவார் என்பதற்கான அடையாளமாக இருந்தது. தாவீது உண்மையில் ராஜாவாக பொறுப்பேற்பதற்கு பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் அபிஷேகம் பெற்ற அன்றிலிருந்து கடவுளின் வல்லமை தாவீதிடம் இருந்தது. கடவுள் தாவீது பலமாகவும் வலிமையாகவும் இருக்க உதவினார். என் அன்பு குட்டி செல்லங்களே, தாவீதுக்கு எத்தனை பெரிய சகோதரர்கள் இருந்தார்கள்? கரெக்ட், ஏழு சகோதரர்கள். ஈசாயின் மகன்களில் தாவீது இளையவராகவும் சிறியவராகவும் இருந்த போதிலும் தாவீது சிறந்த ராஜாவாக மாறுவார் என்பதை கடவுள் அறிந்திருந்தார். ஏன் கர்த்தர் தாவீதை தெரிந்தெடுத்தார் தெரியுமா? அவனுக்கும் கர்த்தருக்கும் நல்ல ஒரு தொடர்பு இருந்தது. ஒண்ணு தெரியுமா குட்டீஸ்? நான் குட்டையா இருக்கேன், நான் கருப்பா இருக்கேன், இதெல்லாம் பத்தி யோசிக்காத. உன் இருதயம் பரிசுத்தமா இருக்கா, அதுதான் முக்கியம். நம்முடைய வெளிப்புறம் எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் நம்மை அதிகமாய் நேசிக்கிறார். நம் வெளிப்புறத்தை பார்த்தல்ல, உன் இருதயத்தை பார்த்து கர்த்தர் உன்னை அதிகமாய் நேசிக்கிறார். நீங்களும் தாவீதை போல உங்கள் இருதயத்தை கர்த்தர் விரும்புகிற இருதயமாக வைத்திருப்பீங்களா குட்டீஸ்? கர்த்தருக்கும் உங்களுக்கும் சரியான உறவு இருப்பின், கர்த்தர் விரும்புகிற இருதயமாய் உங்கள் இருதயம் இருப்பின், தாவீதை போல நீங்களும் உயர்த்தப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.